தலைப்பு செய்திகள்.
வடக்கில் காணி அபகரிப்பு வர்த்தமானி வாபஸ். உலகெங்கிலும் பரவி வரும் புதிய கோவிட் வைரஸ் குறித்து இலங்கை அவதானம். இலங்கை தமிழரசுக் கட்சி, ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் இணைந்து ஆட்சியமைப்பதற்கான ஒப்பந்தம் கைச்சாத்து. சிக்கன்குனியா நோய் குறித்து விடுக்கப்பட்டுள்ள எச்சரிக்கை. இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயார் பாகிஸ்தான் பிரதமர்.
இனி விரிவான செய்திகள். வடக்கு மாகாணத்தின் நிலத்தீர்வு தொடர்பாக 2025ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 28ஆம் திகதி அன்று வெளியிடப்பட்ட வர்த்தமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. வடக்கு மாகாணத்திலுள்ள பல கிராமங்களில் நிலங்களை கையகப்படுத்துவது தொடர்பாக விவசாயம், கால்நடை, நிலங்கள் மற்றும் நீர்ப்பாசன அமைச்சகத்தின் கீழுள்ள நில உரிமை தீர்வுத்துறையால் வர்த்தமானி அறிவிப்பு எண் 2430 வெளியிடப்பட்டது என்று அமைச்சகம் தெரிவித்துள்ளது. வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் அரசாங்கம் நிலத்தை அதன் உரிமையாளர்களிடம் திரும்பி தருவதாக உறுதியளித்திருந்த போதிலும் மக்களின் நிலங்களை கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தமானிக்கு எதிராக தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். வடக்கில் 5940 ஏக்கர் காணிகளை சுவீகரிப்பதற்கு அந்த வர்த்தமானி அறிவித்தலூடாக நடவடிக்கை எடுக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. உலகெங்கிலும் பல நாடுகளில் மீண்டும் பரவி வரும் புதிய கோவிட் வைரஸ் குறித்து தற்போது கவனம் செலுத்தப்பட்டு வருவதாக அமைச்சரவை பேச்சாளர் அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ தெரிவித்துள்ளார். நேற்று அமைச்சரவை முடிவுகளை அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் பங்கேற்ற அமைச்சர், நாட்டில் இன்னும் ஆபத்தான சூழ்நிலை இல்லை என்றாலும் விமான நிலைய பகுதிகளில் ஏற்கனவே தலையீடுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக கூறியுள்ளார். அமைச்சர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், சிங்கப்பூர் மற்றும் இந்தியாவில் சில எண்ணிக்கையில் பதிவாகியுள்ளது. நாங்கள் இதை உன்னிப்பாக கவனித்து வருகின்றோம். கடந்த காலங்களில் நடந்தது போன்ற அனர்த்தம் குறித்து இதுவரை எந்த தகவலும் இல்லை. ஆனால் ஏற்கனவே விமான நிலையத்திலிருந்தே அந்த விடயம் தொடர்பில் தலையிடப்பட்டு வருகின்றது என தெரிவித்துள்ளார். இலங்கைக்கு மிக நெருக்கமான நாடான இந்தியாவிலிருந்து புதிய கோவிட் தொற்றால் பாதிக்கப்பட்ட 1009 நோயாளிகள் பதிவாகியுள்ளதாக, இந்த நோயால் மேலும் 4 பேர் இறந்துள்ளதாகவும் இந்திய ஊடகங்கள் அண்மையில் செய்தி வெளியிட்டுள்ளன. திருகோணமலை மாவட்டத்தின் மூதூர் பிரதேச சபை மற்றும் குச்சவெளி பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசுக் கட்சி மற்றும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆகியன இணைந்து ஆட்சி அமைப்பதற்கான பல நிபந்தனைகளுடன் கூடிய ஒப்பந்தம் செவ்வாய்க்கிழமை திருகோணமலையிலுள்ள தமிழரசுக் கட்சி காரியாலயத்தில் கைச்சாத்திடப்பட்டது.
குறித்த ஒப்பந்தத்தில் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் கட்சியின் சார்பாக அக்கட்சியின் திருகோணமலை தேசிய அமைப்பாளரும் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினருமான MS Taufiq மற்றும் இலங்கை தமிழரசு கட்சியின் சார்பாக திருகோணமலை மாவட்ட குழு தலைவரும் பாராளுமன்ற உறுப்பினருமான சண்முகம் குகதாசன் ஆகியோர் கையொப்பமிட்டனர். குறித்த ஒப்பந்தத்தில் மூதூர் பிரதேச சபை மற்றும் குச்சவெளி பிரதேச சபை ஆகியவற்றில் இரு கட்சிகளும் தலா 2 வருடங்களை பகிர்ந்து கொள்வதெனவும், மூதூர் பிரதேச சபையில் முதல் 2 வருடங்கள் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவருக்கு தவிசாளர் பதவியையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவருக்கு உப தவிசாளர் பதவியை வழங்குவது எனவும், இறுதி 2 வருடங்களுக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவருக்கு தவிசாளர் பதவியையும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவருக்கு உப தவிசாளர் பதவியையும் வழங்குவது என இணங்கிக் கொண்டுள்ளனர். அதேபோன்று குச்சவெளி பிரதேச சபையில் முதல் 2 வருடங்கள் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவருக்கு தவிசாளர் பதவியையும் இலங்கை தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவருக்கு உப தவிசாளர் பதவியை வழங்குவது எனவும், இறுதி 2 வருடங்களுக்கு தமிழரசு கட்சியின் உறுப்பினர் ஒருவருக்கு தவிசாளர் பதவியையும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் உறுப்பினர் ஒருவருக்கு உப தவிசாளர் பதவியையும் வழங்குவது எனவும் இணங்கி ஒப்பந்தத்தில் கைச்சாத்திட்டுக் கொண்டனர். இதைவிட திருகோணமலை மாநகர சபை, நகரமும் சூழலும் பிரதேச சபை மற்றும் தம்பலகாமம் பிரதேச சபை ஆகியவற்றில் இலங்கை தமிழரசு கட்சிக்கு ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் ஆதரவு வழங்க உள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. தற்போது சில பகுதிகளில் சிக்குன்குன்யா நோய் பரவும் அபாயம் உள்ளதாக தொற்று நோய் விஞ்ஞான பிரிவு தெரிவித்துள்ளது. குறிப்பாக கொழும்பு மாவட்டத்தில் கடுவெல, கொத்தடுவ, பத்தரமுல்ல ஆகிய பகுதிகளிலும் கம்பஹா மாவட்டத்தில் மக்கள் நெருக்கமாக வசிக்கும் பகுதிகளிலும் இந்த நோய் அதிகமாக பரவியுள்ளதாக தொற்று நோய் நிபுணர் வைத்திய சிந்தன பெரேரா தெரிவித்துள்ளார். 2006, 2007 மற்றும் 2008 ஆகிய ஆண்டுகளில் இந்த நோய் குறிப்பிடத்தக்க வகையில் பரவியதாகவும் வைத்தியர் சிந்தன பெரேரா தெரிவித்துள்ளார். காய்ச்சல், உடல்வலி, உடல் நடுக்கம், மூட்டுவலி மற்றும் மூட்டுகளில் வீக்கம் ஆகியவை இந்த நோயின் அறிகுறிகளாக காணப்படுவதாகவும், பெரும்பாலான நோயாளிகளுக்கு சில நாட்களுக்குள் இந்த நோய் குணமடைந்தாலும் சிலருக்கு மூட்டுவலி சிறிது காலம் நீடிக்கும் எனவும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். இந்த நோய்க்கு காரணமான வைரஸ் டெங்கு நுளம்பின் மூலமே பரவுவதாகவும், இது ஒரு நோயாளியிடமிருந்து மற்றொரு நோயாளிக்கு பரவாது எனவும் வைத்தியர் தெரிவித்துள்ளார். கர்ப்பிணி தாய்மார்கள், குழந்தைகள் மற்றும் நீண்டகால நோய்களால் பாதிக்கப்பட்டவர்கள் இந்த நோயிலிருந்து பாதுகாப்பாக இருப்பது முக்கியம் எனவும் வைத்தியர் மேலும் தெரிவித்துள்ளார்.
ஈரான் பயணத்தின் போது காஷ்மீர் பயங்கரவாதம், நீர் பங்கீடு மற்றும் வர்த்தகம் உள்ளிட்ட அனைத்து பிரச்சினைகளையும் தீர்க்க இந்தியாவுடன் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு தயாராக இருப்பதாக பாகிஸ்தான் பிரதமர் தெரிவித்துள்ளதாக PTI செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக ஈரான் அதிபர் தெஹ்ரானில் நடைபெற்ற கூட்டு செய்தியாளர் சந்திப்பில் பேசிய பாகிஸ்தான் பிரதமர் இவ்வாறு தெரிவித்துள்ளார். காஷ்மீர் பிரச்சினை மற்றும் நீர் பிரச்சினை உட்பட அனைத்து சர்ச்சைகளையும் பேச்சுவார்த்தை மூலம் தீர்க்க விரும்புகின்றோம். மேலும் வர்த்தகம் மற்றும் பயங்கரவாத எதிர்ப்பு குறித்து நமது அண்டை நாடுகளுடன் பேசவும் தயாராக இருக்கின்றோம். சமாதான முன்மொழிவு ஏற்றுக்கொள்ளப்பட்டால் இந்தியா உண்மையிலேயே அமைதியை தீவிரமாகவும் உண்மையாகவும் விரும்புகிறார்கள் என்பதை காண்பிப்பார்கள். இந்தியாவுடனான மோதலிலிருந்து எங்கள் நாடு வெற்றி அடைந்தது என்று அவர் கூறியுள்ளார். இதற்கிடையில் ஆக்கிரமிப்பு காஷ்மீர் பயங்கரவாதிகளை ஒப்படைப்பது குறித்து மட்டுமே பாகிஸ்தானுடன் பேச்சுவார்த்தை நடத்த முடியும் என்ற தனது நிலைப்பாட்டை இந்தியா மீண்டும் வலியுறுத்தியுள்ளது. இந்த சூழலில் ஈரான் உச்ச தலைவர் அயதுல்லா சையத் அலி கெமைனியும் இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலான போர் நிறுத்தம் குறித்து உரையாற்றுகையில், பாகிஸ்தானுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான மோதல்கள் நிறுத்தப்பட்டதில் நாங்கள் மகிழ்ச்சி அடைகின்றோம். மேலும் இரு நாடுகளுக்கும் இடையிலான சர்ச்சைகள் விரைவில் தீர்க்கப்படும் என்று நாங்கள் நம்புகின்றோம் என்றும் அவர் தெரிவித்துள்ளார். ஈரானில் நீதிபதி ஒருவர் கத்திக்குத்துக்கு இலக்காகி உயிரிழந்துள்ளார். ஈரானின் தெற்கே ஷிஹார் நகரில் நேற்று காலை நீதிபதி ஈசாம் பகேரி என்பவர் வேலைக்காக புறப்பட்டு சென்றுள்ளார். அவர் நகர நீதித்துறையில் நீதிபதியாக பணியாற்றி வந்துள்ளார். அப்போது அடையாளம் தெரியாத 2 பேர் அவரை கத்தியால் குத்திவிட்டு தப்பியோடிவிட்டனர். இதில் பலத்த காயமடைந்த அவர் உயிரிழந்து விட்டார். இந்த தாக்குதலுக்கு உடனடியாக ஒருவரும் பொறுப்பேற்கவில்லை. இது ஒரு பயங்கரவாத தாக்குதல் என போலீஸ் அதிகாரி ஒருவர் தெரிவித்துள்ளார். பாகேரி கடந்த காலத்தில் புரட்சிகர நீதிமன்றத்தில் வழக்கறிஞராக பணியாற்றி வந்துள்ளார். அந்த நீதிமன்றத்தில் பாதுகாப்பு மற்றும் போதைப்பொருள் கடத்தல் வழக்குகள் விசாரிக்கப்பட்டு வந்துள்ளன. இந்நிலையில் பாகேரியின் படுகொலை நடந்துள்ளது. ஈரான் நாட்டில் கடந்த காலங்களில் நீதிபதிகள் படுகொலை செய்யப்படுவது என்பது அதிகரித்து காணப்படுகின்றது. கடந்த ஜனவரி மாதத்தில் ஈரான் தலைநகர் தெஹ்ரானில் முக்கிய நீதிபதிகள் இருவரை நபர் ஒருவர் துப்பாக்கியால் சுட்டுக் கொன்றுள்ளார். அவர்கள் 1980 ஆண்டில் பெரிய அளவில் நடந்த எதிர்ப்பாளர்களின் படுகொலை சம்பவத்தில் ஈடுபட்டவர்கள் என தகவல் தெரிவிக்கப்படுகின்றது.
வரலாற்றில் இன்று.
1915 இலங்கையில் கண்டியில் சிங்களவர்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் இடையில் கலவரம் ஆரம்பித்தது. 1958 கல்கிசையில் தமிழருக்கு எதிரான வன்முறையில் ஈடுபட்ட 1000க்கும் அதிகமானோர் இராணுவத்தினரால் கலைக்கப்பட்டனர். தமிழர் ஒருவர் உயிருடன் எரிக்கப்பட்டார்.
1998 பாகிஸ்தான் 5 அணுகுண்டு சோதனைகளை நிகழ்த்தியது. அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் சில நாடுகள் பாகிஸ்தானுக்கு எதிராக பொருளாதார தடைகளை அறிவித்தன. 2007 கொழும்பு ரத்மலானையில் இடம்பெற்ற குண்டுவெடிப்பில் 7 பேர் கொல்லப்பட்டனர். 7 இராணுவத்தினர் உட்பட பலர் காயமடைந்தனர். 2010 பாகிஸ்தான் லாகூர் நகரில் 2 மசூதிகளில் வெள்ளிக்கிழமை ஆராதனையின் போது மேற்கொள்ளப்பட்ட தாக்குதல்களில் 94 பேர் கொல்லப்பட்டனர்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டனை கிளிக் பண்ணவும். மேலதிக செய்திகளை தமிழ்த்தாய் இணையதளத்தில் பார்வையிடலாம்.